அனைவருக்கும் வணக்கம். வாரச் செய்திகள். ஆகஸ்ட் பத்தொன்பதில் பிறந்தநாள் கண்ட கண்ணங்குடி ஒன்றிய அமமுக அவைத் தலைவரும் கண்ணங்குடி ஊராட்சி ஒன்றிய குழு துணைத் தலைவருமான தேர்லப்பூர் சந்திரபோஸ் அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஆகஸ்ட் இருபதில் திருமண விழா நாள் கண்ட கழக எம்ஜிஆர் மன்ற இணைச் செயலாளர் வெங்கடேஸ்வரன் அவர்களுக்கு இனிய திருமண விழா நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஆகஸ்ட் இருபதில் சிவகங்கை மாவட்ட வெளிநாட்டு வாழ் தமிழ் நலப்பிரிவு தலைவர் பிரபாகரன் அவர்களின் தந்தை மந்தக்கலை அவர்கள் உடல்நலக்குறைவால் இயற்கை எய்தினார். அன்னாரை இழந்து வாடும் குடும்பத்தினருக்கு எங்களது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஆகஸ்ட் இருபத்தி மூணில் பிறந்தநாள் கண்ட மானாமதுரை மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் சுரேஷ் பாபு அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் தெரிவித்துக் கொள்கின்றோம். ஆகஸ்ட் இருபத்தி மூணில் பிறந்தநாள் கண்ட கண்ணங்குடி ஒன்றிய தகவல் தொழில்நுட்ப பிரிவு துணைச் செயலாளர் திருப்பாக்கோட்டை ஜே கிளின்டன் அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் தெரிவித்துக் கொள்கின்றோம். ஆகஸ்ட் இருபத்தி மூணில் பிறந்தநாள் கண்ட சிவகங்கை மாவட்ட இளைஞர் பாசறை செயலாளர் முகோது பாசில் கான் அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் தெரிவித்துக் கொள்கின்றோம். ஆகஸ்ட் இருபத்தி மூணில் சிங்கம்புணரி தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் முத்துகிருஷ்ணன் அவர்களது கோட்டை முகி பழமுதிர் சோலை அண்ணா கடையினை சிவகங்கை மாவட்ட கழக செயலாளர் தெருப்பு வி பாண்டி அவர்கள் திறந்து வைத்தார். அவர்களுடன் கண்ணங்குடி ஒன்றிய முன்னாள் பெருந்தலைவரும் கண்ணங்குடி ஒன்றிய இணைச் செயலருமான செல்வி பாண்டி அவர்களும் மாவட்ட இளைஞரணி தலைவர் படகம்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் செந்தில் அரசு மற்றும் கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். ஆகஸ்ட் இருபத்தி நாலில் தேனியில் கழக பொதுச் செயலாளர் மக்கள் செயலாளர் டி டி தினகரன் அவர்கள் பங்கேற்கும் பொதுக்கூட்ட மேடையினை சிவகங்கை மாவட்ட கழக செயலாளர் திருப்பு வி பாண்டி அவர்கள் பார்வையிட்டார். அவர்களுடன் கழக செய்தி தொடர்பாளர் வக்கீல் குரு முருகானந்தம், மாநில எம்ஜிஆர் மன்ற இணைச் செயலாளர் வெங்கடேஸ்வரன் உடனிருந்தனர். ஆகஸ்ட் இருபத்தி நாலில் நாடாளுமன்ற தேர்தலில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு வாக்களித்த வாக்காளர் பெருமக்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டியில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் கழக பொதுச் செயலாளர் மக்கள் செயலாளர் டி டி தினகரன் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். மேலும் சிவகங்கை மாவட்ட கழகம் சார்பில் சிவகங்கை மாவட்ட கழக செயலாளர் திருப்பு வி பாண்டி அவர்களுடன் கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தில் பிறந்தநாள் கண்ட சிவகங்கை மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு மகளிர் அணி செயலாளர் சி கே ஜனனி அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் தெரிவித்துக் கொள்கின்றோம். வீடியோவை முழுமையாக பார்த்தமைக்கு நன்றிகள் பல.